படரும் இருளின் பாதக கைகளுக்குள் சிறைப்படாமல் பக்குவமாய் கடக்க வேண்டும். சுடரொளியில் பகல் வெளியில் விடுதலை நோக்கி பறப்போம் இன பறவைகளே. சுற்றித் திரிந்த வான்வெளிகள் சுதந்திரமற்று போகும் வேளையில் அலகிற்குள் ஒடுங்கிய இரையோடு ஆசை ஆசையாய் அசையும் சிறகுகளை முடுக்கின பறவைகளே கூட்டமாகச் செல்வோம். இதயம் விழுங்கிய குஞ்சுகளின் இரைப்பை நெருப்பை அணைக்கும் அன்னையாய் அவரவர் பொந்துக்குள் அடங்கிட விரைவோம். மனித இனத்தின் கூர்மனத்தால் மரங்கள் முறிக்கப்படலாம், ஆனால் வேர்களின் கனவின் உயிருண்டு. விண்ணும் மண்ணும் அளந்ததாய் வீம்பளந்து மறையும் பேதைகள் தன்னல கடலை தன்னுள் கொண்டு அலைத்துலையும் அற்பர்கள். மீண்டும் உந்திசை கடப்போம் உதய கோடுகள் உரசிச் செழும் விடியலில். நாளை எழும் நாளை தொட்டு மாற்றத்தின் சுழற்சியில் மடியாத விடுதலை சூரியனை அழைத்து வரும். ஆகாய விருந்தினராய் மீண்டும் சேர்வோம். இனப்பறவையின் இறகோசை இவ்வுலகம் கேட்கும்.
முடிவதராதே பதறாதே.
இதயம் விழுங்கிய குஞ்சுகளின் நெருப்பு தணியும்.
அன்னையின் அன்பில் உலகம் மீண்டும் உயிர் பெறும்.